மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் கட்லெட்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. இது மாதிரி ஒரு சிக்கன் கட்லெட் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்கன்னு தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான போன்லெஸ் சிக்கனுமே எடுத்து அது ஒரு மிஷினில் போட்டு நல்லாவே துருவி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பச்சை மிளகாவுமே துருவி போட்டு நல்லாவே எடுத்துக்கிறாங்க. அதுக்கு தேவையான மசாலாலாம் போடுறாங்க. என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, தேங்காய் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான கொத்தமல்லிலாம் போட்டு அதுக்கு தேவையான கரம் மசாலாமே அள்ளி போடுறாங்க. அதுக்கு மேலே பெப்பர் பொடிலாம் போட்டு அடுத்து கடலை மாவு அண்ட் சில்லி பவுட்ரு எல்லாமே போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணுறாங்க மக்களே. அது எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நல்லா ஒன்னோட ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு பத்து முட்டையுமே அடிச்சு உடச்சி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த முட்டை எதுக்காக உடச்சி ஊற்றுறாங்கன்னா, அப்போ தான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. நல்லாவே முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சேன்னு சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காகவே ரெண்டு கறிக்கட்டை எடுத்து போட்டு கங்கு போட்டு ரைஸ் எம்டி கவருமே வச்சு அதுக்கு தேவையான கங்குமே எடுத்து போட்டு அதுக்கு மேலே கிராம்பு போட்டு அதுக்கப்புறம் மேலே அது லைட்டாக எண்ணெய் ஹீட் பண்ணி ஊற்றி ஒரு நூறு பாத்திரத்தை எடுத்து அந்த ஸ்மோக்கிலாம் வெளியே போகாத அளவுக்கு நல்லாவே பேக் பண்ணி நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவர் இறங்குறதுக்கு நல்லாவே வச்சுக்கிறாங்க. ஸ்மோக்னா நல்லாவே அடங்கினதுக்கப்புறம் அப்படியே பைய எடுத்தா எடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணா பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து எண்ணெய்லாம் தனித்தனியாக விட்டுருந்துச்சு. அந்த எண்ணெயுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி நல்லாவே பிசைஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு தோசைக்கல் நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் அது மேலே எண்ணெய்லாம் ஊற்றி தேவையான சிக்கனுமே எடுத்து சின்ன சின்ன பீஸாவே பிடிச்சி அப்படியே தட்டி தட்டி போட ஆரம்பிச்சிட்டா. அது நல்லா ஒரு சைடு நல்லாவே வெந்து முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு சைடுமே தட்டி அதே மாதிரி நல்லாவே வேக வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான சப்பாத்தியும் ரெடி பண்ணுறா. அதுக்கு என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு சப்பாத்தி மாவு நல்லாவே வளர்த்து தலையில கவுத்தி போட்டுக்க சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லாவே சுட்டு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, சுட்டு எடுக்கிற சப்பாத்தியுமே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு அந்த கட்லெட்டுமே எடுத்து வச்சு அதுக்கு தேவையான சட்னிலாம் வச்சு வெங்காயம்லாம் வச்சு கையிலையும் கொடுத்தா மக்களே, சும்மா சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கேறிவிய. எயிட்டி ருபீஸ் செல் பண்ணிக்கிற எயிட்டி ருபீஸ் ஒருத்தவங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ. பாய்.